வணக்கம். இரவும் நிலவும் இணையும் நேரம், பூமணமேந்தி காற்றும் மெல்லச் சூழ, மூச்சு காற்று மோதிக்கொள்ளும் இடைவெளியில் நம் இதயங்கள் இணைந்திருக்க, உலகையே மறந்து உணர்வுகளால் திகழ்ந்து உன்னை நான் ஆட்கொள்ள விரதம் விட்டு மெல்ல விலகு. பரிமாற்றத்தில் என்னடி கஞ்சத்தனம், வள்ளலாய் மாறி அனைத்தையும் பரிமாறிக்கொள்வோம். முகத்தை மறைத்து கொண்டாய் உன் அனுமதியின்றி, உன் நுழைந்தேன் இதுவரை கண்டிராத காதலை உன் நாணத்தில் கண்டுகொண்டேன். இக்கணமே இணைந்திடுவோம், இணைபிரியா வாழ்ந்திடுவோம். ரசனையோடு ரசித்திடுங்கள் துயில் துறக்கும் இப்பயணத்தை. நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.